வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 3 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அனைவரும் இறுதி வரை தெளிந்து கேட்டு புரிந்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நேற்றைக்கு முதல் மழை சில நாட்கள் இடைவெளிக்கு பிறகு தொடங்கியது. தென்மேற்கு பருவமழை கேரளாவிலும் மேற்கு தொடர்ச்சி மலையிலும் இடையில பெய்து கொண்டிருந்த நிலையில வெப்பச்சலன மழை தடைபட்டிருந்தது சில நாட்களாக. அந்த மழை முதல் மழை நேற்றைக்கு தொடங்கியது. அதன் அடிப்படையில் நேற்றைக்கு மதுரை மாவட்டத்தில் நல்ல மழை பொழிந்திருக்கு. ஆங்காங்கே மேலூரில் கூட 2 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குன்னத்தூர், அதாவது திருப்பூர் மாவட்டம் ஈரோடு மாவட்ட எல்லையோர திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய குன்னத்தூரில் மழை, அங்கேயும் அங்கிருந்து தொடங்கிய மழை அங்கேயும் 2 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பொழிந்திருக்கு. பல்வேறு இடங்களில் மழை தொடங்கியது. சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்தில் ஆங்காங்கே தொடங்கி ஆங்காங்கே செயலிழந்தாலும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையும் மழைப்பொழிவை ஆங்காங்கே கொடுத்து கொண்டு தெற்குப்புறம் பெரும்பாலும் இளவரசன் கோட்டை இந்த பகுதியில் இருந்து அந்த ஓரமாக நேற்றைக்கு உளுந்தூர்பேட்டை பகுதி வழியாக மரக்காணம் வரைக்கும் அந்த மழை. பிறகு செங்கல்பட்டு மாவட்டத்தில் தீவிரமடைந்தது. செய்யூர்ல எல்லாம் 4 சென்டிமீட்டர் மழை. செய்யூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் 4 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அதற்கு பிறகு திருவள்ளூர், சென்னை எல்லாமே நல்ல மழை. சென்னையிலெல்லாம் ஒரு 5 சென்டிமீட்டர் வரைக்கும் பல இடங்களில் மழை பொழிந்திருக்கு. பரவலான மழை சென்னையில் நேற்றைக்கு. இது நாம் எதிர்பார்த்தது தான். டெல்டாவுக்குள் மேகமூட்டத்துடன் இருந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திவிட்டு சென்று விட்டது. இப்போ வரைக்கும் கிடைக்கப்பட்ட தகவல் வரைக்கும் கொரட்டூரில் சென்னையில் 3 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு அதிகபட்சமாக கிடைச்சிருக்கு. ஆனால் பரவலான மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. ஈரோடு மாவட்டத்திலையும் கொடிவேரி எல்லாம் மழை, சத்தியமங்கலம், குண்டேரி பள்ள மழை, இப்படி ராணிப்பேட்டை மாவட்டத்திலையும் மழை தான். ஆற்காடுல 2 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. பல்வேறு இடங்களில் நேற்றைக்கு மழை பொழிந்த நிலையில் நேற்றைக்கு தான் தொடக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இன்றிலிருந்து தீவிரம், இன்றிலிருந்து தீவிரம் உறுதி. இதில் ஒரு தலைப்புச் செய்தி என்னவென்றால், நாளை 4ஆம் தேதி அக்டோபர் 4 சனிக்கிழமை அறுவடை விவசாயிகள் எல்லாமே குழப்பிக் கொண்டே இருக்கும். பகல் முழுவதும் குழப்பம், பகல் முழுவதும் ஆங்காங்கே மழை தூறல் மிரட்டிக்கொண்டே இருக்கும். ஆங்காங்கே லேசான மிதமான மழையும் பெய்யும் நாளை சனிக்கிழமை. காரணம், வடமேற்கு வெப்ப நீராவி காற்று குவிதலும் வளிமண்டலத்தில் கேரளா கர்நாடகா இடைப்பட்ட வளிமண்டலத்தில் உயரழுத்தம் நீடித்து உயரழுத்தம் குடைபோல் இறங்கி வடமேற்கிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்றை குளிர்வித்து மழைப்பொழிவு ஏற்படுத்த போகிறது.
ஆகவே நாளை சனிக்கிழமை அறுவடைக்கு கடும் குழப்பம். மாலை இரவிலே மழைப்பொழிவு தீவிரமாக உண்டு. இந்த சுற்றின் மழைப்பொழிவு எந்த நாள் எங்கே என்பதையும், பரவலான மழைப்பொழிவு எங்கே எப்பொழுது என்பதையும், கணவாய் காற்று பகுதி இதுவரை மழை பெய்யாத பகுதிகளுக்கெல்லாம் மழை இருக்கிறது, அது எந்த நாள் என்பதையும், உறுதியாக நீங்கள் நம்பி இருக்கக்கூடிய நாள் எது என்பதையும் இதில் தெரிவிக்கிறேன். வடகிழக்கு பருவமழை தொடக்கம் வரைக்கும். ஓகே, இன்றைக்கு மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இன்றைக்கு மதியம் தொடங்கும். குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர் வடக்கு மற்றும் வால்பாறை பகுதி, கொடைக்கானல் மலைப்பகுதி, ஒட்டுமொத்த கேரள எல்லையோரத்தில் ஆங்காங்கே இன்றைக்கு மாலை ஒரு மதியம் 2:30 மணி 3 மணிக்கு தொடங்குற மழை அப்படியே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி, கர்நாடக எல்லையோரம் மற்றும் ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோரம், நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் அப்படியே தீவிரமடையும். காரணம் என்னன்னா வடமேற்கு வெப்ப நீராவி அங்கதான் வந்து நுழையும். அதனால மெல்ல ஆங்காங்கே தீவிரமடையும். இன்றைக்கு ஒதுக்கி ஒதுக்கி மழை பொழிந்தாலும் கூடுதல் பரப்பில் இருக்கு, ஆனால் ஒதுக்குதல் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்க, இன்றைக்கே எல்லா இடங்களுக்கும் பெய்யாது. அங்கும் இங்கும் பெய்வதை நீங்கள் மேகமூட்டம் வாயிலாகவும், அதாவது செய்தி அறிக்கை வாயிலாகவும், ரேடார் மூலமாகவும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அல்லது பிறர் என்னுடைய அறிக்கை மூலமாக எங்கெங்கெல்லாம் பெய்து கொண்டிருக்கிறது, பெய்ய போகிறது என்பதை அறிந்து கொள்ளலாம். உங்களுக்கும் பெய்யும், அருகிலே நெருங்கி வந்துவிடும். இன்றைக்கே மழை இருக்கு. இன்றைக்கு இரவு திருச்சி, அதாவது பெரும்பாலும் கடலோர மாவட்டங்களுக்கு வந்துடும். உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களுக்கு இன்று இரவு நல்ல மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுக்க தொடங்கும். இறுதியாக டெல்டா மாவட்டங்கள் கோடியக்கரை முனை ஒதுக்க வாய்ப்பு இருக்கு. காரணம் தெற்கு காற்று, தென்கிழக்கு காற்று, கடற்காற்று நுழைவின் காரணமாக தான் இது மழைப்பொழிவை கடலோரத்தில் ஏற்படுத்தும். இதனால வடக்கு நோக்கி தள்ளும். அதாவது டெல்டா மாவட்டம் அதிராமப்பட்டினம், கோடியக்கரை இடைப்பட்ட பகுதியில் நுழையக்கூடிய காற்று இன்றைக்கு ஒரு நாள் வடக்கு நோக்கி தள்ளி மயிலாடுதுறைக்கு வடக்கே, கும்பகோணம் உள்ளிட்ட தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு வடக்கே, அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, அப்படியே பார்த்தீங்கன்னா விழுப்புரம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிற்கு இன்றைக்கு இரவு நள்ளிரவில் கனமழை பொழிவை கொடுக்கும். நேற்றைக்கு 2-3 சென்டிமீட்டர் தான் சென்னை கொடுத்துச்சு. ஆனால் இன்றைக்கு கடலூருக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட புதுச்சேரி மற்றும் செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்ட பகுதிகளுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவு 5-8 சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. பிறகு அந்த மழைப்பொழிவு அதிகாலையில் அப்படியே மெல்ல கடலோர பகுதி எல்லாமே பரவும். வடகடலோரத்தில் இருப்பது மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டங்களுக்கு அப்படியே பரவி நாகப்பட்டினம் மாவட்டம் கோடியக்கரை முனைக்கு அதிகாலையில் வந்து கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது சனிக்கிழமை நாளை 4ஆம் தேதி டெல்டாவிலே பொழுது விடியும் பொழுது மழை. டெல்டா மட்டும் இல்ல, பெரும்பாலான மாவட்டங்களுக்கு நாளை மழை. இதற்கான காரணம் என்னன்னா மேற்கே உயரழுத்த காற்று. ஏன் இந்த உயரழுத்தம்னா, அதாவது தென்மேற்கு பருவக்காற்று திசை மாறும் பொழுது, வங்கக்கடல் நோக்கி திரும்பும் பொழுது ஏற்படக்கூடிய காற்று திசை மாறுதலிலே மேலிடும் பொழுது உயரழுத்தமாக மாறி அதிக அடர்த்தி மிகுந்த காற்று குளிர்காற்றாக மேலடுக்கிலிருந்து குடைபோல் இறங்கி வங்க கடலோரம் வர, வடமேற்கிலிருந்து வெப்ப நீராவி வர, எல்லாம் வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகள், டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், கோடியக்கரை முனை வரைக்கும் உள்ள டெல்டா மாவட்ட பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கு கொடுக்கும். நாளை அதிகாலையில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கோடியக்கரை முனை உட்பட நாளை அதிகாலை 5 மணி 6 மணிக்கு கூட நாளைக்கு மழை இருக்கலாம். நாளை காலையிலையும் மழை குழப்பம்தான். திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், ஒட்டுமொத்த வடகடலோரம் எல்லாமேங்க, எல்லா மாவட்டங்களுக்கும் மழை. இதுல 4ஆம் தேதி காலையில இருக்கிற மழை விலகாதுங்க, விலகாது. நாளை மேகமூட்டத்துடன் கூடிய வானிலையும் நாளை ஆங்காங்கே தூறலையும் எல்லா மாவட்டங்களுக்குமே மதியம் கொடுக்கும். காலையில் இருக்கக்கூடிய அந்த மேகம் அப்படியே விலகாமல் அப்படியே உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் அப்படியே பரவும். காரணம் என்னன்னா அந்த உயரழுத்தமும் வடமேற்கு வெப்ப நீராவி காற்றும் தான். குளிர்விக்கும் காற்றும் வடமேற்கு வெப்ப நீராவி காற்றும் இணைந்து தமிழ்நாட்டிலே நாளை ஒட்டுமொத்தம் நாளை சனிக்கிழமை முழுவதுமே மேகமூட்டமான வானிலை. எங்கே எப்பொழுது மழை என்று சொல்லக்கூடிய அளவிலே இல்லாமல் தூறலை கொடுத்து கொண்டு ஆங்காங்கே ஆங்காங்கே அறுவடை விவசாயிகளை மொத்தமாக ஸ்தம்பிக்க செய்து பணியாளர்கள் எல்லாம் பணிக்கு செல்லாமல் ஏதோ இருண்டு கிடக்கிறதே வானம், இன்றைக்கு மழை வந்து விடுமோ என்று அச்சத்தில் பணிக்கு செல்லாமல் இப்படி நாளை சனிக்கிழமை 4ஆம் தேதி அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே மழையும் இருக்கும், ஒதுக்குதலும் இருக்கும். ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதுமே நாளை பகல் முழுவதுமே ஆங்காங்கே குழப்பமான வானிலையை கொடுத்து கொண்டு மாலையில் மீண்டும் மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தொடங்கி மீண்டும் கடலோரத்திற்கு நள்ளிரவு அதிகாலை மழைப்பொழிவை கொடுக்கும். 5ஆம் தேதியும் இதே போல தாங்க. 5ஆம் தேதியும் இப்படி குழப்பம்தான். இப்போ சனி ஞாயிறு 2 நாளும், ஞாயிற்றுக்கிழமை நல்ல மழை இருக்கும். தூறல் சனிக்கிழமையாக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை மிதமானது முதல் சற்று கனமழை 5ஆம் தேதி கொடுக்கும். 6ஆம் தேதி கடலோரத்தில் மட்டும் இருக்கும். 6ஆம் தேதி என்னாகும்? விலகி செல்லக்கூடிய நிகழ்வை நாம் சொல்ல மறந்துட்டேன். ஒடிசா கடலோரம் இதெல்லாம் இந்த நிகழ்வால பயன் இல்லை. ஆனால் அந்த நிகழ்வு விலகி செல்கிற காரணத்தினால வெப்ப நீராவி வருது. ஆகவே ஒடிசா கடலோரம் கடந்த தீவிர தாழ்வு மண்டலம், அதாவது டீப் டிப்ரெஷனா மாறி நேற்றுக்கு கரை கடந்தது. அது இப்பொழுது டிப்ரெஷனா காற்றழுத்த தாழ்வு மண்டலமா அது ஒடிசா வழியாக உள்ளே நகர்ந்து சத்தீஸ்கரில் நீடித்து கொண்டிருக்கு. அது இமயமலை ஒட்டிய பகுதியை நோக்கி நகரப்போகுது. வழக்கமாக நம்ம எதிர்பார்த்த திசை வந்து மகாராஷ்டிராவாக இருந்தாலும் இந்த ஒரு நிகழ்வு இமயமலை ஒட்டிய நகரும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. ஏற்கனவே மகாராஷ்டிரா நோக்கி நகர்ந்தது குஜராத் கரையில் நேற்றைக்கு 110 கிலோமீட்டர் துவாரகாவிற்கு மேற்கே இருந்தது. இப்பொழுது 200 கிலோமீட்டர் தொலைவில் விலகி போய்விட்டது. அதுவும் மண்டலமாக நீடித்து கொண்டு ஓமன் நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பது. ஓமனுக்கு போயிட்டு திரும்ப குஜராத்துக்கு வர்ற நாள் தான் 6ஆம் தேதி. ஆக 6ஆம் தேதி வரும்பொழுது வடமேற்கு வெப்ப நீராவி காற்றை வரவிடாமல் அது தடுத்து வச்சுக்கும். ஏன்னா விலகி போனாதான் குஜராத்திலிருந்து காற்று இங்கே வரும், நெருங்கி வந்தால் அது கட்டுப்படுத்திடும் குஜராத் காற்றை, மகாராஷ்டிரா காற்றை. அதனால 6ஆம் தேதி 7ஆம் தேதி வெப்ப நீராவி காற்று வடமேற்கிலிருந்து வராது என்பதனால அது நிகழ்வு கரை கடந்து செயலிழக்கும் வரைக்கும் 6ஆம் தேதி 7ஆம் தேதி 2 நாள் பெருசாக மழை இருக்காது. மீண்டும் 8ஆம் தேதியிலிருந்து ஆங்காங்கே மழைப்பிடிப்பை தொடக்கும். 6ஆம் தேதி 7ஆம் தேதி சுத்தமாக இல்லைன்னு சொல்ல முடியாது, கடலோரத்துக்கு மழை இருக்கும். ஏன்னா வடமேற்கு வெப்ப நீராவி வந்து தான் மழை இருக்காதுனாலும் தமிழ்நாட்டில் உயரக்கூடிய வெப்பத்தால் கடலோரத்தை நோக்கி வந்து கடலோரத்தில் கிழக்கு காற்றை சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு கடலோரத்தில் டெல்டா உட்பட வடகடலோரம் உட்பட கடலோரத்தில் மழை இருக்கும். பெரிய அளவிலே பரவலான மழை தான் 6ஆம் தேதி 7ஆம் தேதி இருக்காது. ஆனால் அறுவடை விவசாயிகளுக்கு அன்றைக்கும் அச்சுறுத்தல் தான் 6ஆம் தேதி 7ஆம் தேதி. 8ஆம் தேதி அடுத்த மழை மெல்ல தொடக்கம். 9 இன்னும் கொஞ்சம் தீவிரமடையும், 10 இன்னும் தீவிரமடையும். 10 11 12 13 எல்லாம் காற்று பகுதிக்கும் மழை, கணவாய் பகுதிகளுக்கும் மழை, இதுவரை மழை பெய்யாத இடங்களுக்கும் மழை. இந்த வார்த்தையை நீங்கள் கேட்கும் பொழுது நம்பிக்கை வராது, பெய்யும் வரை நம்பிக்கை வராது. உங்கள் நலனுக்காக, உங்களுடைய மன உறுதிக்காக, உங்கள் நம்பிக்கைக்காக திரும்ப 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 சொல்றேன், வரக்கூடிய 8ஆம் தேதிக்கு மேல காற்று பகுதிக்கு மழை தொடங்கும். 8ஆம் தேதியே உங்களுக்கு பெஞ்சிராதுங்க, முத நாளே பெஞ்சிராது. அன்றைக்கு தான் அடுத்த சுற்று தொடங்கும், அன்றைக்கு தான் காற்று திசை மாறுதல் எல்லாம் நடைபெற தொடங்கும். நல்ல ஒரு மாற்றம் என்பது 10 11 12 13 14 15 16 காற்று பகுதிக்கும் கனமழை. கடலோர மாவட்டங்களை விட மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும், அதாவது மழையில் இல்ல, வழக்கமா சொல்லுவோமே தென்மேற்கு பருவமழை, அதல்ல, தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடத்துல இடிமழையும், நுழைவாயில் அப்பாஜி கவுண்டர்மதி முதல் மணப்பாறை வரைக்கும் உள்ள காற்று பகுதிகள் தாராபுரம், குண்டடம், பல்லடம், காங்கேயம், வெள்ளக்கோயில், கரூர், அரவக்குறிச்சி, பழனி மற்றும் நரிக்கல்பட்டி போன்ற திண்டுக்கல் மாவட்ட, திருப்பூர் மாவட்ட, கோயமுத்தூர் மாவட்ட பகுதிகள் மற்றும் கரூர் மாவட்ட தெற்கு பகுதி, கரூர் மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி, ஈரோடு மாவட்ட தெற்கு பகுதி, மழை பெய்யாத பகுதிகள் எல்லாமே. அதே போல விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, மதுரை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தின் மேற்கு பகுதி, திருச்சி மாவட்டத்தில் மழை பெய்யாத இடங்கள், நாமக்கல் மாவட்டத்தின் பரமத்தி வேலூர் உள்ளிட்ட பகுதிகள், கோயமுத்தூர் மாவட்டத்தின் பல்வேறு இடங்கள், அன்னூர் உள்ளிட்ட பகுதிகள் எங்கெல்லாம் மழை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்களோ அங்கெல்லாம் 8ஆம் தேதி ஆங்காங்கே தொடங்கினாலும் 9ஆம் தேதி கொஞ்சம் கூடி 10ஆம் தேதி உங்களுக்கு முழுமையான நம்பிக்கை பெய்யும் என்று நம்பிக்கை வந்துவிடும். 11 12 13 14 இன்னும் பொறுமையா இருக்கணும். அதிலிருந்து அதுக்கப்புறம் அப்புறம் தான் கொஞ்சம் மழை தீவிரமடையும். 12 13 14 இன்னும் நல்ல மழை இருக்கும். வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பே உங்களுக்கு வடகிழக்கு பருவமழை பெய்யும் என்ற நம்பிக்கை வந்துவிடும். அப்பொழுது உங்கள் மனது குளிரும், நம்பிக்கையில உங்களுக்கு உறக்கமும் வந்துவிடும் என்பதை தான் இந்த அறிக்கையில மூலம் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இதிலிருந்து என்ன தெரிவிக்கப்படுவது சுருக்கம் என்றால், இன்றைக்கு கடலோரம், அதாவது இன்றைக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே மழை, நள்ளிரவுக்கு பிறகு கடலோரம் தீவிரமடைந்து அதிகாலையில் கடலோர மாவட்டங்கள் டெல்டாவில் நல்ல மழை. நாளை பகல் முழுவதும் குழப்பம், அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழை பகல் முழுவதும். நாளை சனிக்கிழமையும் மறுநாள் ஞாயிற்றுக்கிழமையும் 2 நாளுமே குழப்பமான பகல் மழை உண்டு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆங்காங்கே ஆங்காங்கே 2 நாளும் ஒட்டுமொத்த மேகமூட்டத்துடன் கூடிய வானிலையும் ஆங்காங்கே தூறலும் மழையுமாக இருக்கும் 2 நாள். திங்கட்கிழமை மாலை இரவு மழை. 6ஆம் தேதி 7ஆம் தேதி கடலோரம் மட்டும். 8ஆம் தேதியிலிருந்து தீவிரம்னு சொல்லியிருக்காங்க. 10, 11, 12 இன்னும் தீவிரம். 12ல இருந்து இன்னைக்கு சொல்லல, 12ல இருந்து இன்னும் தீவிரம்னு சொல்லியிருக்கோம். வளிமண்டல சுழற்சி வரப்போகிறது. தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி வளிமண்டல சுழற்சி அமைந்து தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரப்போகுது. அரபிக்கடல் நோக்கி நகரக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சி கிழக்கு காற்றை கொண்டு வரப்போகிறது. வரக்கூடிய 15ஆம் தேதி கிழக்கு காற்று நன்றாக வரத் தொடங்கினோம். அதாவது வடகிழக்கு காற்றாக காற்று திசை மாறத் தொடங்கினோம். 17, 18 நல்லா கிழக்கு காற்று வந்துடும். 18ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கிடும். இதுதான் நம்முடைய அறிக்கை. தொடர்ந்து வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருங்கள். வானிலை இருந்து விவசாயம் செய்திருங்கள். குறிப்பாக அறுவடை விவசாயிகள் ஷார்ப்பாக அறிஞ்சி திட்டமிட்ட அறுவடை செய்து பயனடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.